அனைவருக்கும் வணக்கம். Astro Mind therapy அன்புள்ளங்கள் அனைவரையும் இந்த புதிய வீடியோவில் சந்திப்பதில் பெரும் மகிழ்ச்சி அடைகிறேன். Astro Mind therapy சார்பாக மாத அறிவுறுத்தல்கள்ங்கிற வீடியோ ஒவ்வொரு மாதமும் 12 ராசிகளுக்கும் போட்டு வரேன். அந்த வகையில் நவம்பர் 20 முதல் டிசம்பர் 20 2025 தனுசு லக்னம் அண்ட் தனுசு ராசி அன்புள்ளங்களுக்கு என்ன மாதிரி பலன்கள் ஏற்பட போகுது, அவங்களுக்கான அறிவுறுத்தல் என்ன அப்படிங்கிறத இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். தனுசு லக்னம் அண்ட் தனுசு ராசி அன்புள்ளங்களுக்கான அறிவுறுத்தல்கள் என்பது உடல் அண்ட் பொருள் பாதுகாக்கும் நேரம். மீண்டும் உங்களுக்கான அந்த தலைப்பை அறிவுறுத்தலை கொடுக்குறேன். உடல் அண்ட் பொருள் பாதுகாக்கும் நேரம். அந்த தலைப்புல இருந்து தெரிஞ்சிருக்கலாம், கொஞ்சம் நேரம் சரியில்லைங்கிறது. உடலையும் பாதுகாத்துக்கணும், பொருளையும் இழந்துராதபடி பாதுகாக்கணும் அப்படின்னு புரிஞ்சுக்கணும். ஏன் அதை மாதிரி உங்களுக்கு சொல்கிறேன் அப்படின்னா, உங்கள் லக்னாதிபதி ராசி அதிபதியான அந்த குரு பகவான் கொஞ்சம் வக்ரகதியில் அதிசாரத்தில் பயணித்து, வக்ரத்தில் ரிவர்ஸில் பயணித்து இப்படிலாம் ஒரு ஜிம்னாஸ்டிக் வேலை காட்டுறார். அவன் உடலையும் பாதிப்பை ஏற்படுத்துவான். ஏன்னா அவன் 4ஆம் இடத்ததிபதியாக வரான், சுகக்கேடுகளையும் கொடுப்பான். அவர் 8ஆம் இடத்துல போய் உச்ச வீட்டில் உட்கார்ந்துருக்கார் 20ஆம் தேதி. ஆனால் உச்சமாக இருந்தால் நல்லது தான், ஓரளவு ஆட்சி உச்சமாக இருக்கக்கூடிய கோள்கள் பெருசாக கெடுக்காதுங்களா. ஆனால் இது வக்ரம் பெற்று போயிருக்கு, அதனால நீச்ச பலனை கொடுக்கும். உச்ச வக்ரம்ங்கிறது நீச்ச பலனை கொடுக்கும். ரொம்ப வீக்காக ஃபீல் பண்ணுவீங்க, உடல் சரியில்லை. ஏன்னா 4ஆம் இடத்ததிபதியாக வர்றதால சுகக்கேடுகள், சிக்கல்கள் ஏதாவதுலாம் வந்துட்டு இருக்கும். ஒரு டல்லாக இருக்கே, மனசு உடல் அதெல்லாம் சரியில்லையே அப்படிங்கிற மாதிரி ஒரு பாதிப்பை ஏற்படுத்தும். இந்த குரு பகவானும் பார்த்தீங்கன்னா வக்ரகதியில் பயணித்து 5/12/2025 அன்று 7ஆம் இடம் வர்றார். அது ஓரளவு நல்லது. இருந்தாலும் பார்ட்னர் வழியாக சில பிரச்சனைகள், சிக்கல்களை கொடுப்பார். ஏன்னா நீங்கள் வந்து பெரிய மேட்டிமை குணம், அந்த அறிவாளி, சிறந்தவர்கள், நல்லவர்கள்னு ஒரு தன்மை இருக்கிறது. அது 7ஆம் இடத்துல போய் உட்காந்து அதை மற்றவங்கள்ட்டையும் எதிர்பார்ப்பீங்க. நீங்கள் ஒரு கொஞ்சம் உங்களை ஒரு உயர்ந்ததாக மேலே அங்கே மேலாப்பில் உங்களை பெரிய ஆளாக நினச்சிக்கிட்டு அப்படிலாம் மற்றவங்கள அப்படி பேசுகிறதுக்கான வாய்ப்பு உண்டு. அது பிரச்சனை. பொதுவில் 7ல் பிறப்பு ஜாதகத்தில் குரு இருந்தால் பார்ட்னர் வழி சிக்கல் வரும். அது லைஃப் பார்ட்னர் வழியாகவும் சரி, இப்போ பிஸ்னஸ் பார்ட்னர் வழியாகவும் அப்படிம்பாங்க. ஆனால் அந்த பார்ட்னர் இல்லாதவங்களுக்கு அமையும். ஆனால் சிக்கல் இல்லாதபடி நல்ல தசாபுத்தி இருக்குதா? ஏன்னா கோச்சார ரீதியாக 7ல் வர்றப்ப இல்லாதவங்களுக்கு அமையும், இருக்கிறவங்களுக்கு பாதிப்பு ஏற்படுத்தும். ஸோ அப்போ 7ஆம் இடத்துக்கு வர்றாரு. 7ல் நல்லபடியாக நேர்கதியில பயணிக்கிறார், வக்ரகதியில் பயணிக்கிறார். அப்போ நினச்சதுக்கு மாறாக தான் இருக்கும். இந்த ஆள் ரொம்ப நல்லவர், இந்த சூழல் இந்த வாய்ப்பு நல்லது அப்படின்னு நினைப்பீங்க. அப்படியே உல்டாவாக இருக்கும். அவரை நினச்சி பயப்படுவீங்க. இந்த ஆள் பார்த்தாலே ஒரு மாதிரி இருக்காரு, ஒத்து வராது போல இருக்கே அப்படி இப்படின்லாம் பயப்படுவீங்க. அவர் ரொம்ப நல்லவராக இருப்பார். அப்போ அவங்கள அந்த அவங்க நல்லவங்களை பயன்படுத்திக்காமல் விட்டுருவீங்க உங்கள் அறியாமை பயத்தால். ஆக்சுவலாக குருனாலே அறிவு. 7ல் உட்கார்றப்ப லக்னம் உதயம் அப்படின்னா 7 வந்து அஸ்தமனம். அங்கே அறிவு வேலை செய்யாது. மற்றவங்க சூழலுக்கு ஏற்றபடி ஒரு நெருக்குதல் வர்றப்ப அந்த அறிவு வேலை செய்யாதபடி போகும். அதை பார்த்துக்கணும். அடுத்து உங்களுக்கு யோகத்தை கொடுக்கக்கூடிய அதிர்ஷ்டத்தை கொடுக்கக்கூடிய அந்த செவ்வாயும் 12ஆம் இடத்துல வந்து மறைகிறார். இருந்தாலும் ஆட்சியா இருக்கார். அப்ப சுப விரயங்கள் வரும். பிஸியா தூங்க முடியாது. அப்படி இப்படின்னு ஆசையோட ஓடக்கூடிய தன்மையை கொடுக்கும். இது ஒரு வகையில நல்லதுனாலும் அஸ்தங்கதம் ஆயிருக்கிறதால பெரியவங்க மூத்தவங்கள்ட்ட அனுசரித்து நடந்தாதான். இந்த அறிவாளிகள் அதை அது மாதிரி பண்ண மாட்டாங்க. எனக்கு எல்லாம் தெரியுங்கிற ஒரு மனோபாவத்தில் தான் பிஹேவ் பண்ணுவாங்க. அது வந்து அந்த அதிகாரத்தில் உள்ளவர்கள், அரசியல்வாதிகள் போல தந்தை போன்று உள்ளவர்களுக்கு எரிச்சல் ஊட்டும். அவங்க ஒத்துழைப்பு கொடுக்காதபடி போவாங்க. அண்டு 9ஆம் இடத்ததிபதியான சூரியன், அந்த 9ஆம் இடத்ததிபதியாக சூரியன் வர்றதால தான் உங்களுக்கு அந்த அந்த தாங்கிற நான்கிற அகங்காரம் கொஞ்சம் அதிகமாக வரும். அவர் பெரிய அப்பாட்டக்கர்னு ஒரு ஃபீல் வரும். ஏன்னா இது குரு அறிவு. 9ஆம் இடத்தது 5 9க்குரியவர்களுடைய பண்பும் உங்கள்கிட்ட இருக்கும். ஸோ அப்போ வேகம் கோபமும் வரும். தப்புன்னாக்கா அப்படியே உணர்ச்சி வசப்படுற மாதிரி. அண்டு யாராவது மதிச்சிட்டாங்கன்னா அப்படி ஒரு பெரிய ஆளாக மாறி எல்லாத்தையும் அப்படி தியாகி மாதிரி கொடுப்பீங்க. மதிக்கலை அப்படின்னாக்கா நீங்கள் யாருன்னு காட்டுவீங்க, பழி வாங்குவீங்க. ஏன்னா இப்போ அசுர குருன்னு வச்சுக்க நேரடியாக திட்டிரும். இப்போ சுக்கிரன் வலிமையாக உள்ளவங்க. பட் தேவகுரு உள்ளவங்க நேரடியாக திட்ட மாட்டாங்க. இர்றா உன்னை என்ன பண்ணணும்னு லெட்டர் போட்டுருவாங்க. அவங்க அவங்களுக்கு யார் யாருக்கு லெட்டர் போட்டு உங்கள் பதவியை காலி பண்ணணும், உங்களுக்கு பிரச்சனையை உருவாக்கணுமோ அதெல்லாம் சைலண்ட்டாக, நேரடியாக மோத மாட்டாங்க. என்னென்ன செய்யணுமோ அதை செஞ்சு விட்டுருவாங்க. அந்த மாதிரி தன்மை இருக்குது. அண்டு இரண்டாம் இடத்ததிபதியான இந்த சனி பகவானும் 4ஆம் இடத்தில் அர்த்தாஷ்டம சனியாக இருக்கிறார். அஷ்டம சனியில் பாதி பிரச்சனையை கொடுப்பார். அவர் வக்ரம் பெற்றிருக்கிறது கொஞ்சம் ஓரளவு அவர் லீவு விட்ட மாதிரி இருந்தாலும் 28/11/2025 அன்று சனி பகவானும் வக்ர நிவர்த்தி ஆகிறார். அப்போ முழுமையாக இந்த அர்த்தாஷ்டம சனிக்கான வேலையை பார்ப்பார். அப்போ சுகக்கேடுகளை கொடுப்பார். அதனால தான் உடலை பார்த்துக்கணுன்ட்டேன். அவரே இரண்டாம் இடத்ததிபதி மூன்றாம் இடத்ததிபதியாக வர்றதால பொருளையும் பார்த்துக்கணும். 2ன்னா தனம், குடும்பம், வாக்கு, இந்த பொருள் எல்லாம் கொடுக்கும். 2, 6, 10ங்கிறது அர்த்த பாவகங்கள், அது பொருளுக்குரியது. ஸோ அது சம்மந்தமாக ஏதோ பெரட்டுறேன் உருட்டுறேன்னு ஏதாவது அறியாமையை வெளிப்படுத்தி அந்த அளவுக்கு நாலேஜ் இல்லாமல் வித்தை இல்லாமல் களத்தில் இறங்கி தோக்கிறது இழக்கிறதுக்கான வாய்ப்புகளை கொடுக்கும். ஸோ 5, 9க்குரியவர்களும் சுமாராக 12ல் போய் மறைகிறாங்க. அண்டு லக்னாதிபதியும் 8ல் மறையிறது, 7லையும் போய் வக்ரம் பெற்று போயிருக்கிறது, மற்றவங்க சூழல்கிட்ட அனுசரித்து போகிற மாதிரி இருக்கிறது, இப்படி தான் இருக்குது. சொந்தமாக ஆகும்னு எதுவும் பண்ண முடியாது. அண்டு 4ஆம் இடத்துலையும் இந்த சனி பகவான் இருந்து கெடுக்கிறார். அதனால தான் உடல் பொருள் பாதுகாக்கும் நேரம்ட்ட நல்லா மெடிடேட் பண்ணிட்டீங்கன்னா அந்த விழிப்புணர்வு வந்துடும். இல்லாட்டி நான்கிற அகங்காரத்தில் ஆடி ஏகப்பட்ட விரயங்கள், மன நிம்மதி குறைவு, சந்தோஷத்தை இழக்கிறது, இப்படி வரும். தூக்கம் இருக்காது. ஏன்னா 12ஆம் இடம் வழுக்குது. 12ஆம் இடத்துல 5 கோள்கள் இருக்கு. ஒருத்தன் 2 பேர் உங்க விரயத்துக்கு வேலை பார்க்கல. ஏகப்பட்ட பேர், 5 பேர், 9 கோள்களில் மேஜர் கோள்கள், 4க்கு மேற்பட்ட கோள்கள், 5 கோள்கள் விரயத்துக்கு வேலை பார்க்குது. அதனால் ரொம்ப கவனமாக இருக்கணும். நல்லா மெடிடேட் பண்ணிக்கங்க. பேசுகிறதும் செலவு பண்ணுறதும், பணத்தை எப்படி செலவு பண்ணுறீங்களோ அது மாதிரி தான் பேச்சும் இருக்கணும். பேச்சாலையும் அர்த்தாஷ்டம சனி கெடுத்து விடுவார். பொருள் வழியாகவும் பேச்சாலையும் குடும்பத்திலையும் பிரச்சனையை உருவாக்குறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. இதில் 3ல் ராகு இருக்கிறது, அது ஒரு வகையில் ப்ளஸ்ஸு. எப்படியோ வேற ஒரு ஆள், யாராவது ஒரு புதிய நபர்கள், வேற்று மதத்தினர், அவங்க வழியால் ஒரு ஒரு நிவர்த்தி, புதுசாக ஏதாவது வித்தியாசமாக முயற்சி பண்ணி சில நன்மைகள் அதை கண்டிப்பாக ராகு கொடுப்பார். எப்போ அப்படின்னா நல்லா மெடிடேட் பண்ணாதான். நீங்கள் இருக்கக்கூடாது. நீங்கள் செஞ்சீங்கன்னா அது லிமிட்டட் தான். என்னதான் நீங்கள் பெரிய திறமைசாலி வித்தைக்காரன்னாலும் அது எல்லாமே லிமிட்டட். அவன் அருள் இருந்தால் தான் அன்லிமிட்டடாக கிடைக்கும். நீங்கள் மெடிடேட் பண்ணீங்கன்னா 9ல் இருக்கக்கூடிய கேது அப்படி ஒரு ஞானியாக பிஹேவ் பண்ண வைப்பார். அப்படி ஒரு அறிவு செருக்கு, நான் ஒரு சிறந்தவன் நல்லவன்கிற அந்த மேட்டிமை குணம் அதெல்லாம் இருக்காது. எல்லாம் அவர் தான், அவர் பார்த்துக்குவாருன்னு பண்ணுறப்ப சூப்பராக இருக்கும். அதனால் மெடிடேட் பண்ணிக்கங்க.
இந்த சுக்கிரனும் பார்த்தீங்கன்னா 27/11/2025 வரைக்கும் 11ஆம் இடத்துல இருக்கார். ஆக லாபம் கிடைத்தே தீரும். ஆனால் எப்படி கிடைக்கும்? பகை, விரோதம், போட்டி இதெல்லாம் மீறி தான் நீங்கள் லாபத்தை பார்க்கணும். ஈஸியாக கிடைக்காது. அலைஞ்சி திரிஞ்சு ரொம்ப கஷ்டப்பட்டு தான் அடைய வேண்டியிருக்கும். அது மேட்டர் ஆஃப் 7 டேஸ் தான் லாபஸ்தானாதிபதி லாபத்தில் ஆட்சியாக இருக்கார். அப்புறம் அவரும் போய் 12ல் மறைகிறார். நல்லா மெடிடேட் பண்ணிட்டீங்கன்னா விபரீத ராஜயோகத்தை கொடுக்கும். இல்லாட்டி ஏற்கனவே வந்த லாபத்தையும் இழக்கிற மாதிரி பண்ணிடும். ஏன்னா 6ஆம் இடத்ததிபதியாகவும் அதே சுக்கிரன் வந்து 12ல் மறையிறப்ப விபரீத ராஜயோகம் ஏற்படும். அண்ட் 7, 10 கூடைய அந்த பாதகாதிபதியான புதனும் அவர் கொஞ்சம் இந்த ஜிம்னாஸ்டிக் வேலை பொதுவிலேயே அவர் அஸ்தங்கதம் வக்ரம் இப்படி ஒரு ஒரு ஷார்ட் டூரேஷன்லேயே ஃபியூ டேஸ்லேயே அஸ்தங்கத நிவர்த்தி, வக்ர நிவர்த்தி, திரும்ப இப்படிலாம் பயிற்சி இப்படிலாம் மாறிக்கிட்டு இருப்பார். இப்போ அந்த புதன் பார்த்தீங்கன்னா பாதகாதிபதி ஆரம்பத்தில் 12ல் இருக்கார். 24/11/2025னாக்கா ஒன்லி 4 டேஸ் தான். அவர் வக்ரகதியில் பயணித்து விருச்சிகத்திலிருந்து மீண்டும் எங்கே போகிறார்? 11ஆம் இடம். அப்போ லாபம் கிடைக்கிறதுக்கு வேலை பார்ப்பார். கூட்டாளிகள் வழியாக, வேலை தொழில் ரீதியாக வழியாக லாபம் கிடைக்கும். ஆனால் பாதகத்தோட பிரச்சனையோடு கிடைக்கும். மெடிடேட் பண்ணிக்கணும். நல்ல தசாபுத்தி இருந்தால் ஓரளவு லாபத்தை பார்த்துருவீங்க, சூப்பராக இருக்கும். மற்றவங்க ஒத்துழைப்பு இருக்கும். தொழில் வேலை ரீதியாக நல்லா இருக்கும், லாபம் கிடைக்கும். ஆனால் அவர் வக்ரம் பெற்று போயிருக்கார் இல்லைங்களா? ஸோ வக்ரகதியில் பயணிக்கிறப்ப பெருசாக லாபம் வரும்னு நினச்சி செய்வீங்க, அதில் கிடைக்காது. நோ வேறு வழி இல்லை, செஞ்சாகணும், என்ன பண்ணுறது, நம்ம பிஸ்னஸில் நிற்கணும்ல, தக்க வச்சுக்கணும்லன்னு செய்வீங்க, நல்லபடியாக லாபம் வரும். ஆக திட்டமிட்டு அடித்து தூக்க முடியாது. வக்ரம் பெற்ற கோள் அப்படி குடிகாரரை போல பிகவ் பண்ண வைக்கும்னு சொல்லியிருக்கேன். அவர் கிட்டத்தட்ட 30/11/2025 வரைக்குமே வக்ரகதியில் பயணிக்கிறார். அப்புறம் நேர்கதிக்கு வருவார். அப்போ நேர்கதிக்கு வர்றப்ப மற்றவங்களை நல்லா பொருத்தம் பார்த்து பார்ட்னர்ஷிப்லாம் சேர்த்துக்கிட்டு ஒரு தொழிலை பற்றி நல்லா புரிஞ்சுக்கிட்டு அப்படிலாம் ஆரம்பிச்சிங்கன்னாக்கா நல்லது. இல்லாட்டி பயங்கர விரயத்தை இழுத்து விட்டுரும். ஏன்னா 27/11/2025 வரைக்கும் அஸ்தங்கத்தில் இருந்தவர் அஸ்தங்கத்தை நிவர்த்தி ஆகிறதால பெரியவங்க மூத்தவங்க அவங்க ஆதரவெல்லாம் கூட விலகும். 27/11 வரைக்கும் பெரியவங்க மூத்தவங்க தந்தை போன்று உள்ளவர்கள், அதிகாரத்தில் உள்ளவர்கள், அரசியல்வாதிகள் அவங்க கூட எல்லாம் இணைந்து செயல்படுற மாதிரி பண்ணிக்கணும். அவர் மீண்டும் வக்ரகதியில் பயணித்து 7/12/2025 அன்று 12ஆம் இடம் வந்துடுறார். அதாவது துலாத்திலிருந்து விருச்சிகத்துக்கு மீண்டும் இடப்பெயர்ச்சி ஆகிறார். அப்போ 12க்கு தாங்க அதிகமாக வேலை பார்க்குது. ஆக விரயம் வரும். 6ஆம் இடத்ததிபதி ஆரம்பத்தில் ஸ்ட்ராங்காக இருக்கிறதால பெரிய அளவுக்கு லாபம் வந்தாலும் போட்டி பொறாமைகள், பகை, விரோதம், அதனால் சில இழப்புக்கள், வியாதி அதோடு தான் கொடுப்பார். ஸோ அவனே 12ஆம் இடத்துக்கு வர்றப்ப 11ஆம் இடத்ததிபதி வந்த லாபத்தையும் வியாதியால் செலவழிக்கிறது இப்படிலாம் வரும். நல்ல தசாபுத்தியை பார்த்துக்கங்க. இப்போ நேரம் கொஞ்சம் சரியில்லை. நல்ல தசாபுத்தி நடந்துச்சு அப்படின்னாக்கா இதெல்லாம் நடந்தாலும் தப்பிச்சுக்குவீங்க, சமாளிக்கிற அளவுக்கு இருக்கும். இதே கெட்ட தசாபுத்தி நடந்துச்சு அப்படின்னாக்கா செலவு பண்ணுறதுக்கு பணம் இல்லாமல் கடனை வாங்கி மேலே கடன்காரன் ஆகிறது, நிம்மதி சந்தோஷத்தை இழக்கிறதுங்கிற மாதிரி ஆகிடும். அதனால் நல்லா மெடிடேட் பண்ணிட்டீங்கன்னா அந்த ஒரு திருப்தி வந்துடும், அந்த ஒரு ஏகாந்தம் வந்துடும். எல்லாம் கடவுள் பார்த்துக்குவாருங்க. 9ல் இருக்கக்கூடிய கேது, அதாவது உங்களுக்கு யோகத்தை கொடுக்கக்கூடிய செவ்வாய் போல வேலை செய்யக்கூடியவர், நிழல் செவ்வாயான அந்த கேது உங்களை அப்படி ஒரு ஞானியாக மாற்றுவார். எல்லாம் நம்ம தான் செய்கிறோம், நம்ம கையில தான் எல்லாம் இருக்குன்னு நினச்சிட்டு அறியாமையில செஞ்சுருக்கோம்ப்பா. உண்மையில அவர் இஷ்டப்பட்டாதான் நடக்குது, அவர் இஷ்டப்படி தான் எல்லாம் நடக்குது. அது பாட்டுக்கு போயிட்டு இருக்கோம், நம்ம தான் அறிவால் போட்டு குழப்பிட்டு இருக்கோங்கிறது புரியும். அதனால் நல்லா மெடிடேட் பண்ணிக்கங்க, உடலையும் பொருளையும் பாதுகாத்துக்கங்க. பெரிய அளவுக்கு ரிஸ்க் எடுக்காதீங்க. எதாக இருந்தாலும் தள்ளி போட்டுருங்க, ஒரு மாதம் இப்போதைக்கு வேண்டாம். தேவையில்லாமல் மன உளைச்சல், தூக்கம் கெடுறது, விரயமாகிறது, இல்லை வெட்டி அலைச்சல், வீண் விரயங்கள் இப்படி தான் அதிகமாக ஏற்பட போகுது. ஏன் அமைதியாக இருப்போம் அப்படின்னு. தவிர்க்க முடியாத வேலைகள் செஞ்சே ஆகணும். இப்போ நோயால் கஷ்டப்படுறீங்கன்னா டாக்டர்கிட்ட அட்வைஸ் கேட்காம உட்கார முடியாது. அது பிராரப்த கர்மா, அதை அனுபவிச்சு தான் ஆகணும். ஆஸ்பத்திரி போயிடணும். என்ன ரொம்ப பயமாக இருக்கா, ஒரு ஜாதகத்தை பார்த்துக்கணும் எப்படி இருக்குது. ஓரளவு நல்ல திசாபுத்தினா பிரச்சனை இல்லை, கெட்ட திசாபுத்தினா காம்ப்ளிகேஷன் ஆகும். சாதாரணமாக ஒரு இன்ஜெக்ஷன் ஒரு டேப்லெட்டில் சரி பண்ணி விடுவாங்க நல்ல திசாபுத்தினா. கெட்ட திசாபுத்தி அப்படின்னாக்கா ஆப்ரேஷன் பண்ணணும், ஐசியூவில் அட்மிட் ஆகணும், ஒரு வாரம் 10 நாளுக்கு மேலே ஹாஸ்பிட்டலில் இருக்கணும், இப்படிலாம் காம்ப்ளிகேஷன் வரும், அதிக விரயங்கள் வரும். அதனால் மெடிடேட் பண்ணிக்கங்க. என் பெரிய அளவுக்கு விரயங்களோ இல்லாமல் உடலையும் பொருளையும் பாதுகாத்துக்கலாம். நன்றி அன்புள்ளங்களே. மீண்டும் ஒரு நல்ல வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து வணக்கம் கூறி விடைபெறுவது உங்கள் அன்பு டாக்டர் அருட்குழந்தை ஆர் கணேசன். நன்றி, வணக்கம்.